Baakiyalakshmi செல்வியோட புருஷன் இங்கே ஆகாஷ் அழைச்சிட்டு நேராக கோபி வீட்டுக்கு வராங்க. கோபி இங்கே வீட்டோட போக போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. ஈஸ்வரியும் கோபியும் நீ வீட்டோட போகாதப்பா, நீ ஏன் கூடவே இங்கேயே இருப்பா, எனக்கு அதான் சந்தோஷம் அப்படின்னு ஈஸ்வரி கோபியை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே வந்த செல்வியோட புருஷனும் வீட்டில் யாருங்க, வெளியில் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. பார்த்தா நேராக ஈஸ்வரி வெளியே வராங்க. வெளியே வந்து பார்த்துட்டு, என்னடா வேணும் உனக்கு, எதுக்கு இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, ஒன்னெலாம் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிக்கோங்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா என்ன பேசுறீங்க, உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் பாட்டுக்கு வந்து என் பிள்ளைய அதுவும் நான் இல்லாத நேரமாக பார்த்து இப்படி அடித்து போட்டு வந்திருக்கீங்க. நான் மட்டும் அங்கே இருந்திருந்தேன் அப்படின்னா நடக்கிறதே வேற. யாரை கேட்டு என் பிள்ளை மேலே கை வச்சிங்க? படிக்கிற பிள்ளைங்க இவன், அவனை போய் கையை உடச்சி வச்சிருக்கீங்க. அவனுக்கு இந்த வாரம் எக்ஸாம் வருது, அவன் எப்படி எழுத முடியும்? அவன் கலெக்டர் ஆகணும்னு ரொம்பவுமே குறிக்கோளோட இருக்கான். அப்படி இருக்கிற பிள்ளைய போய் கையை அடித்து உடச்சிருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாம்மா அப்படின்னு பேச, என்னடா என்ன ஓவரா வந்து பேசிகிட்டு இருக்க, என்ன உன் பொண்டாட்டி சொல்லி கொடுத்தாளா இப்பெல்லாம் போய் பேசி பிரச்சனை பண்ணு அப்படின்னு? இங்கே பாரு, அதுதான் நானும் சொல்கிறேன், என் பசங்க வந்த அன்னைக்கு நீ வீட்டில் இல்லை இருந்ததுன்னு வச்சுக்கேன், இப்படியாப்பட்ட ஒழுங்கு இல்லாத புள்ளைய வளர்த்ததுக்கு என் பிள்ளைங்க உன் கை காலையும் உடச்சிருப்பானுங்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா என்ன பேசுகிறீங்க, என் பிள்ளையோட ஒழுங்கை பற்றி நீங்கள் பேசுகிறீங்களா? நான் என் பிள்ளைய ஒழுக்கமாக தான் வளர்த்துருக்கேன், நீங்கள் தான் உங்கள் பொண்ணை ஊர்மையை விட்டுருக்கீங்க. அவ்வளோ யோக்கியமாக பேசுகிறீங்களே நீங்கள். அப்போ எதுக்குமா நேத்தி உங்கள் பொண்ணு என் வீட்டுக்கு வந்தா? என் வீட்டில் வந்து நான் இல்லாதப்போ என் பையன்கிட்ட வந்து பேசிட்டு போனா? அப்படி நீங்கள் உங்கள் பொண்ணை ஒழுங்காக வளர்க்க துப்பு இல்லாமல் என் பையனை தட்டி கேட்குறீங்களா? இங்கே பாருங்கம்மா, திரும்பவும் சொல்கிறேன், நான் அமைதியாக போகிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏதோ நீங்கள் என் பொண்டாட்டிக்கு அதிகமாக சம்பளம் கொடுத்து அரவணைப்பாக பார்த்துக்கிட்டீங்க, அந்த ஒரு நன்றி விசுவாசத்துக்காக நான் அமைதியாக போகிறேன். ஆனால் இதுவே கட்டிங் சரக்கு போட்டார் அப்படின்னா என்னால் இந்த அளவுக்கு பொறுமையாக போக முடியாது. ஓ அப்படியா, என்னடா பண்ண முடியும் உன்னால? என்ன பண்ண முடியும்னு கேட்குறீங்களாம்மா? ஏம்மா இதை சொன்னீங்களாமே, எச்சி பாத்திரம் கழுவ வந்த நாய்க்கு உனக்கு இப்படி ஒரு பொழப்பு கேட்குதானே? என்னம்மா என்ன பேசுகிறீங்க? எச்சி பாத்திரத்தை நாங்கள் கழுவுறதுனால தான் நீங்கள் அடுத்த நாள் சோறு சாப்பிட முடியுது, இல்லை உங்கள் எச்சி நீங்களே கழுவ முடியுமா? இங்கே பாருங்கள், அது இல்லாமல் நீங்கள் என் பையனை அடிச்சிருக்கீங்க. நான் மட்டும் போய் இப்பயே போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு வச்சுங்களேன், அப்புறம் உங்கள் பையனையும் என் பையனை ஏமாத்துற உங்கள் பொண்ணையும் தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. இதோ போனால் போதும் நானும் பொறுமையாக போயிட்டுருக்கேன், அதுக்காக வா நாக்கில் நரம்புலன்னு உங்கள் விருப்பத்துக்கு பேசாதீங்கம்மா அப்படின்னு சொல்ல கோபி வந்துடுறாரு. டேய் என்னடா இன்னும் ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க, உன்னெல்லாம் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கல, கிளம்பு முதல்ல நீனு. டேய் ஆகாஷ் உங்கள் அப்பா அடிச்சுட்டு போடா நீனு அப்படின்னு சொல்லவும் இங்கே ஒன்று, ஹலோ ஒரு நிமிஷம் இருங்குங்க, என் புள்ளைய என்னத்துக்கு அடிச்சிங்க? உங்கள் பொண்ணு என் பிள்ளைகிட்ட பேசக்கூடாதுன்னு அடிச்சிங்க, அப்புறம் எதுக்கு நேற்று உங்கள் புள்ளைய அமுச்சு விட்டீங்க என் வீட்டுக்கு? என்ன ஆள் கிடைக்கலையா?
வேற ஏதாவது நல்ல பையனா பார்த்து லவ் பண்ண சொல்லி உன் பொண்ணை பெற்று விட்டுருக்கியா? அவ எதுக்கா திரும்ப திரும்ப அப்புறம் ஏன் வீட்டுக்கு வரா அப்படின்னு சொல்ல கோபி வெளியே வந்து ஆகாஷுடைய அப்பா சட்டையை பிடிக்கிறாரு. என்னடா பேசுன, என்ன பேசுன, உன்னை வர வரைக்கும் இங்கேயே கண்டு திரும்ப வெட்டி போட்டுருவேன் அப்படின்னு சொல்ல ஆகாஷுடைய அப்பாவும் கோபி இப்படி தள்ளி விடுறாரு. கையடியா மோல, ரொம்ப யோக்கியவாத மாதிரி பேசுற, உன் பொண்ணு நேத்தி என் வீட்டு இருந்தது உண்மை, எதுக்கே வந்தா, அவ்வளோ யோக்கியம் தானே நீனு, ஆ அவ்வளோ யோக்கியனா அப்படின்னு கேட்க செல்வி கரெக்டாக வந்துடுறாங்க. ஐயோ ஏங்க என்னங்க பண்ணுறீங்க இங்கே வந்து, வாங்க வீட்டுக்கு போகலாம், குடிச்சு போட்டு இப்படி கண்ணு மூணு தெரியாமல் எங்கோ சத்தம் போட்டுட்ருக்கீங்க, வாங்க போகலாம் அப்படிங்க. உடனே கோபியும், செல்வி இங்கே பாரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை சொல்லிட்டேன், இன்னொரு பக்கம் இந்த வீட்டு பக்கம் நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா உங்களை என்ன பண்ணணும்னு நினைக்க தெரியாது, என்ன போனால் போதுன்னு விட்டு வச்சா ரொம்ப ஆடுறீங்களா, உன் புருஷனை ஏற்றி விட்டு இங்கே வந்து தேவையில்லாத பிரச்சனை பண்ண வைக்கிறியா செல்வி அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க ஐயா, என் புருஷன் வந்து தப்பு தான், ஆனால் அதுக்காக சும்மா தேவையில்லாத பேசிட்டு இருக்காதீங்க, அவர் ஒன்றும் சும்மா சண்டை போடலைங்க, அவர் என் புள்ளைய நீங்கள் அடிச்சிருக்கீங்க, அதை பார்த்து அவர் மனசு தாங்க முடியாமல் இங்கே வந்து சத்தம் போடுறாரு, ஆனால் அதுக்கு கூட உரிமை இல்லைன்னா என்னங்க ஐயா என்ன பேசுகிறீங்க, நான் உங்கள் வீட்டில் வேலைக்காரி தான், அதுக்காக எங்களுக்கு சூடு சொரணை வெக்கமானோ எந்த ஒரு ஃபீலிங்ஸும் இல்லாமல் இல்லை அப்படின்னு பேச, ஓ அப்படியா, இங்கே பாரு, உனக்கு என்ன வேணும் இருக்கட்டும் இல்லாமல் போட்டோம், புள்ளைய ஒழுங்காக வளர்த்தா இந்த கதி தேவையா உனக்கு அப்படின்னு கேட்க, இங்கே பாருங்க ஐயா, புள்ளியோட வளர்ப்பை பற்றி நீங்கள் பேசாதீங்க, ஃபஸ்ட்டு உங்கள் பிள்ளைங்கள நீங்கள் ஒழுங்காக வளர்க்கலையே பாருங்க அப்படின்னு சொல்ல, ஈஸ்வரனே என்னடி உனக்கு வர வர வாய் ரொம்ப ஏறிட்டே போகுது, ஒன்று வச்சுன்னு வச்சுக்கேன் அப்படியே செவில் அந்த பக்கம் திரும்பிக்கும், என் குடும்பத்தை பற்றி பேச உனக்கு என்னடி அருகதை இருக்குது அப்படின்னு பேச, என்னம்மா என்ன பேசுறீங்க, உங்கள் குடும்பத்தை பற்றி நாங்கள் ஒன்றும் பேசணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை, என் புள்ளியை அடிச்சிருக்கீங்க, அந்த உரிமையில் அந்த கோபத்தில் என் புருஷன் வந்து கத்துறாரு, அவரை போய் தப்பு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அவனே ஒரு குடிக்கார நாயி, அவனுக்கு என்னடி கோபம் வேண்டி கிடக்கு, எங்கள் வீட்டு எச்ச சொத்தை தான் நீங்கள் 3 வேளையும் தின்னீங்க, அப்படி இருக்கும்போது உங்களுக்கெல்லாம் ரோஷமானவனு தான் கேடா, இந்த பாருங்கம்மா உங்களுக்கு அவ்வளோதான் சொல்லிட்டேன், என் புருஷனை பற்றி பேசுறது உங்களுக்கு அருகதையே கிடையாது, இன்னும் என் புருஷன் குடிக்காந்தாம்மா இல்லைன்னு சொல்லலை, ஆனால் என் புருஷன் என்னையவும் என் குழந்தைங்களையும் ரொம்ப ஒழுக்கமாக பார்த்துக்கிறான், வேற எவனையும் நம்பி போல எவனையும் தேடி போல உங்கள் புள்ள மாதிரி அப்படின்னு சொல்ல, என்னடி பேசுன, இப்போ நீ என்ன பேசுன? என்னம்மா நான் உண்மைதானம்மா சொன்னேன், நான் ஒன்றும் பொய் சொல்லலையே, உங்கள் புள்ள தானே பாக்கியாக்கா இருக்கும்போது ராதிகா தான் வேணும்னு சொல்லி பின்னாடியே போனார், ஆனால் உங்கள் புள்ள பாக்கியாவுக்கும் துரோகம் பண்ணி ராதிகாவும் துரோகம் பண்ணிட்டு இப்போது இந்த வீட்டில் நல்ல ஒரு மேல் உட்காந்துருக்காரு, இப்படியாப்பட்ட ஒழுங்கு இல்லாத புள்ளைய நீங்கள் பெற்று வளர்த்துட்டு இப்போது உங்கள் பேத்தியை மட்டும் குறை சொல்கிறது எப்படிம்மா நியாயமாகும்? இப்படி ஒரு மானங்கெட்ட பொழ பொழைச்சிக்கிட்டு நீங்கள் என் புருஷனை பற்றி தப்பாக பேசுறீங்களா? என் புருஷன் குடிப்பார் தாம்மா, அவர் வேலைக்கு போக மாட்டார் தான், ஆனால் ஒழுக்கமானவர், என்னை தவிர வேற எந்த பொம்பளையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டாரு. அந்த விஷயத்துல என் புருஷனை வந்து நீங்கள் கேவலம் பேசுறதுக்கு அவசியமே இல்லைம்மா. அப்படி என் புருஷனை கேவலமாக பேசுகிற எந்த ஒரு வாயும் நல்லா இருக்காது, அது நாசமாக தான் போகும் அப்படின்னு செல்வி சொல்ல, பத்தியா கோபி, இந்த வேலைக்காரி நாய்க்கு எவ்வளோ திமிரு பார்த்தியா, ஒன்னையே எடுத்துரிஞ்சு பேசுகிறா அப்படின்னு சொல்ல, இல்லை அந்த பாக்கியாவோட திமிரு தான்டா, அந்த பாக்கியாவோட இடத்துனால தான் இவெல்லாம் வந்து நம்ம வீட்டு வாசல்னு இவ்வளோ திமிரா பேசுகிறா. இங்கே பாருங்கம்மா, நான் ஒன்றும் உங்களை பற்றி பேச விரும்பலை. நீங்கள் என் புருஷனை பற்றி தப்பாக பேசுனீங்க, அதனால தான் நான் பேசினேன். என் புருஷனை பற்றி பேசுறதுக்கு இங்கே யாருக்கும் எந்த ஒரு அருகதையும் கிடையாது. என் புள்ள நல்லா தான் படிப்பான், நல்லா வந்தான், அவனை கெடுத்தது உங்கள் பொண்ணு தான். நீங்கள் சும்மா என் பிள்ளைய குறை சொல்லாதீங்க, உங்கள் பொண்ணை ஒழுங்காக வளர்க்குற வழியை பாருங்கள். இன்னொரு வாட்டி என் பையன்கிட்ட வந்து உங்கள் பொண்ணை பேசாமல் பார்த்துக்குங்க. அதை விட்டுட்டு சும்மா உங்கள் பொண்ணு பண்ணுற தப்புக்கெல்லாம் என் புள்ள தான் பலிகடா ஆக்கணும்னு நினச்சின்னு வச்சுங்க, நானும் இனிமேலும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அப்படி இன்னொரு வாட்டி என் புள்ள மேலே நீங்கள் கை வச்சிங்கன்னா நான் அப்படியே நேராக அழைச்சிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். அப்புறம் உங்கள் பிள்ளைங்க எல்லாரும் ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான். பார்த்து ஒழுங்காக இருந்துக்குங்க, இதுக்கு மேலே எங்கள் வழியில் வராதிங்க அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. உடனே செல்வியோட புருஷனும் அதுதான் நானும் சொல்கிறேன், இன்னொரு வாட்டி என் புள்ள மேலே எவனாவது கையை வச்சு பாருங்கடா, என்ன நடக்குதுன்னு தெரியும் அப்படின்னு இங்கே செல்வியோட புருஷன் சொல்ல, செல்வியா உடனே என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ அப்படின்னு அங்கேருந்து எகுறாரு. உடனே இங்கே செல்வியும், இந்த பாரு தம்பி, தேவை பிரச்சனை பண்ணிருக்காத, என் புருஷனை பற்றி எனக்கு தெரியும் அவர் என்ன பண்ணுவார்னு. சும்மா அன்னைக்கு வீட்டில் ஆள் இல்லாதப்போ வந்து என் பையன்கிட்ட எகிரி அடிச்சிங்களே, அது மாதிரி அடிக்கலாம் நினைக்காதீங்க, அப்புறம் என் பையன் புருஷன்ட்ட அடி வாங்கிப்பீங்க, ஒழுங்காக இருந்துக்குங்க. நீங்கள் பண்ணது தப்பு, அதனால என் புருஷன் கொந்தளிக்கிறாரு. ஆனால் இப்போ என் புருஷன்ட்ட கொந்தளிச்சு வந்தீங்கன்னு வச்சுங்க, அப்புறம் உங்களுடைய மான மரியாதை தான் வெளியே வந்துடும் பார்த்துக்கோ அப்படின்னு செல்வி சொல்ல, செல்வியனோ என்ன செல்வி என்ன ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க, இங்கே பாருங்க பாட்டி, இவன் சும்மா இருக்கக்கூடாது, நான் என்ன பண்ணுறேன் மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்ல, இங்கே செல்வியோட புருஷனும் வாங்கடா யார் வேணும் வாங்க, ஒரு கை பார்த்தலாம் அப்படின்னு பீண்டு சொல்லியிருக்க அருவா எடுக்கிறாரு. அருவா எடுத்த உடனே இங்கே செல்வி, ஏங்க கம்முன்னு வாங்குங்க, ஏங்க தலை பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவோம். என்ன செல்வி என்ன பிரச்சனை பண்ணுறேன், என்னமோ ஆளுக்கு ஆள் பேசுகிறானுங்க, என்னை பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு, வாங்கடா ஒத்தைக்கு ஒத்த பார்த்தலாம் அப்படின்னு இங்கே செல்வியோட புருஷன் சொல்ல, செல்வியும் ஏங்க நான் சொல்கிறது கேளுங்க, இப்போ தானே உங்களை பற்றி பெருமை பேசுகிறேன், நான் சொல்கிற பேச்சு கேளுங்க, வாங்க போவோம் அப்படின்னு இங்கே செல்வி செல்வியோட புருஷன் எடுத்துட்டு போகிறாரு. உடனே கோபி அசிங்கப்பட்டு போய் நிற்கிறாங்க. ஈஸ்வரி உடனே, பாத்திரா கோபி, இந்த வேலைக்கார நாயெல்லாம் வந்து உன்னை அசிங்கமாக பேசிட்டு போகிறா, அதுக்கெல்லாம் காரணம் யாரு? அந்த பாக்கியா. அந்த பாக்கியா இவளை வேலைக்காரி மாதிரி நடத்தாமல் வீட்டில் ஒரு திமிரு நடத்தினான். அதான் வீட்டில் நடக்கிற எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு நமக்கே வந்து புத்திமதி சொல்லி அசிங்கப்படுத்துற மாதிரி பேசிட்டு போறா. இவெல்லாம் சும்மா விடக்கூடாது, முதல்ல அந்த பாக்கியாவை கண்டிக்கணும், அவளை முதல்ல அடக்கி வைக்கணும், அப்போதான் இந்த நாய்களுக்கெல்லாம் ஒரு புத்தி வரும் அப்படின்னு ஈஸ்வரி கோபியை சமாதானப்படுத்துறாங்க.